Hi friends, welcome to Saikavi channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தோன்னே தெரிஞ்சுப்பீங்க. ஆமாங்க, இன்றைக்கி முருங்கைக்கீரையை வச்சு தான் இன்றைக்கி செய்ய போகிறேங்க. இது வந்து உடம்புக்குமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. ரத்தம் நமக்கு கம்மியாக இருக்குன்னா நீங்கள் முருங்கைக்கீரை சாப்பிட்டீங்கன்னாவே போதும், சூப்பராக வந்து சரியாயிரும். இதை நம்ம வாரத்தில் ஒரு நாள் கூட எடுத்துக்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வந்து முருங்கைக்கீரை
மரத்துலேருந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து பறிச்சுட்டு வந்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து கடைகளில் கிடச்சாலும் வாங்கிக்கோங்க. முக்கால் டம்ளர் துவரம்பருப்பு வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு தண்ணி விட்டு கழுவிட்டு நம்ம இன்னொரு தடவை தண்ணி ஊற்றிக்கலாம். இதே வந்துட்டு ஒரு மூணு விசில் விட்டு இறக்கிக்க போ போகிறேன். இப்போ வந்து இதை விசில் விட்டு எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்ம முருங்கைக்கீரையை வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். பாருங்கள், எந்த அழுக்கு தூசியுமே இல்லை, சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக வந்து இருக்குது. இது வந்து பூவோடு இருந்தது, அதையுமே வேஸ்ட்டு பண்ணாமல் உருகி எடுத்துக்கலாம். இப்போ வந்து தண்ணி ஊற்றி இதை இது வந்து பார்த்திங்கன்னா கீழே அடியில் சின்ன சின்னதாக ஓட்டை இருக்கும், அதனால் வந்து நமக்கு தண்ணி மட்டும் கீழே போகும். இப்போ இதையும் நான் க்ளீன் பண்ணி ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டு அதுக்குள்ளே பருப்பு வந்து வெந்துருச்சு. அதோட தண்ணியை மட்டும் நம்ம இப்போ எடுத்துக்கலாம் வேக வைக்கிறதுக்கு. இப்போ இந்த பருப்பு தண்ணியில் வந்து நம்ம கீரை வந்து சேர்த்துக்கலாம். கீரையை சேர்த்ததுக்கப்புறம் என்னென்ன சேர்க்கலாங்கிறத பார்க்கலாம். வீடியோ முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ இதில் வந்து தக்காளி வந்து ஒரு தக்காளி சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் அதையும் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு இதை வந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்துட்டு அப்படியே வந்து மூடி வைக்கலாம். கீரை வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே வந்துட்டு வெந்துருங்க. பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ இதில் வந்து நான் சாம்பார் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். அது அது கூடவே பார்த்திங்கன்னா உப்பு வந்து தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் இதுவுமே வந்துட்டு நல்லா கொதி வரட்டும். மசாலா வாடை எல்லாமே போயிடுச்சு. நல்லா வந்து பாருங்கள் கொதிக்குது. இப்போ இதில் வந்துட்டு நான் பருப்பு வந்து சேர்த்துக்கிறேன். இது கொஞ்சம் தண்ணியாக நீங்கள் வச்சிங்க அப்படின்னா இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். நார்மலாக சாம்பார் வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வந்து தண்ணியாக வந்து வச்சுக்கலாம். பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இது நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ வந்து இது கூட கொஞ்சமாக வந்து நான் புளி வந்து தனியாக ஊற வச்சுருந்தேன், அதையும் வந்து சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக புளி விட்டால் போதும். இப்போ வந்து அடுத்ததாக பார்த்திங்கன்னா தேங்காய் பால் வந்து சேர்த்துருக்கேன் அரைச்சி. அவ்வளோதான். தேங்காய் ஊற்றி அதிக நேரம் கொதிக்க வைக்க வேண்டாம். இப்போ வாங்க நம்ம குழம்புக்கு வந்து தாளிச்சிட்டு வந்துடலாம். ஒரு கடாய் வச்சு அதில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறேன்.
இப்போ எண்ணெய் சூடாகட்டும், கடுகு உளுத்த பருப்பு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக வந்து ஒரு வரமிளகாயும் கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து சின்ன சின்னதாக வெட்டி வச்சு சின்ன வெங்காயம் அதையும் வந்து சேர்த்து இப்போ சாம்பாரில் வந்து ஊற்றிடலாம். அவ்வளோதான், மணக்க மணக்க ஒரு முருங்கைக்கீரை சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபேமிலிக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு ரெசிபியில் சந்திக்கலாம். பாய்.